Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது இந்தியன் ஆயில் கார்பரேஷன். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி அறுபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி இருபத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical limit தான், ஆனா கொஞ்சம் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல முப்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல பதினாலு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்ப கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன குவார்டர்ல மைனஸ் நூத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு இருந்தது, இந்த குவார்டர்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பிளஸ். அதே மாதிரிதான் இபிஎஸ் ஓட லெவல் போன குவார்டர்ல மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்னுன்னு இருந்தது, இந்த குவார்டர்ல ஒன்னு புள்ளி அஞ்சுன்னு பாசிட்டிவா டேர்ன் ஆயிருக்கு. இருந்தாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஏழு புள்ளி அஞ்சுன்னு சொல்லி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. சரி, ஏன் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க ஆறு புள்ளி நாலு எக்ஸிட் ஆயிருக்கு, ஆனா இன் வந்து ஒன்னு புள்ளி அஞ்சு இன் ஆயிருக்கு. சரி, இப்ப இந்த இடத்துல என்ன பிரச்சனை, ஏன் இவ்வளோ தூரம் நம்ம இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு? நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இருந்தது, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். பொதுவா டிசம்பர் மாசம், செப்டம்பர் டிசம்பர் மாசத்துக்குலாம் கொஞ்சம் டிமாண்ட் வந்து இவங்களுக்கு ஆஃப் பீக் டிமாண்ட் இருக்கும். இப்ப இந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர்லாம் நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் கூட கிடைக்குது. நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பொதுவா நம்ம நம்மளோட இதுல வந்து பார்த்தோம்னா ஆஃப் பீக் அது வந்து நமக்கு இந்த நவம்பர் டிசம்பர்லாம் வந்து ஆஃப் பீக் அவர். இப்ப பிப்ரவரியை கடக்குது அப்படின்னு சொன்னா பீக் அவர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு கூடவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஏன் இவ்வளவு தூரம் நமக்கு கம்மியாகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்குறோம் இவங்களுடைய ஆயில் பாண்டோடைய ஸ்டேட்டஸ்.
செப்டம்பர் மாசத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்குறாங்க. இது ஐஓசிஎல் மாத்திரமே கொடுக்கல. ஆனா ஐஓசிஎலுக்கான market share sixty five percent அப்ராக்சிமேட்டா இருக்கிறதுனால இதுல அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஐஓசிஎல் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்த்தோம்னாக்க அவங்க வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பிளஸ் இப்போ வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபா, ரெண்டு குவார்டருக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி ரூபா ஐஓசிஎல் மாத்திரமே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதனால இது இவங்களுக்கு வந்து ஒரு பேர்டனாவே இருந்திருக்கும். அப்ப ஏன் போன வருஷம் இல்லையானாக்க, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மொத்த டெப்டே ரெடீம் ஆனது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, மூணாயிரம்னே வச்சுக்கலாம். அறுபது பெர்சன்ட் நம்ம போட்டோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா தான் இவங்களுக்கு கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா இந்த தடவை அப்படி இல்லை, ரெண்டு இதுவும் சேர்த்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் ஐஓசிஎலுக்கு பேர்டன் ஆகி போச்சு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. சரி, இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அப்ப அடுத்தது நமக்கு அடுத்த பேமெண்ட் எப்ப வருது அப்படின்னு சொன்னா இன்னமும் இவங்களுக்கு முடியல. ஆனா அமௌண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா இருக்கு. இதுல ஐஓசிஎல் பேமெண்ட் மாத்திரம் நமக்கு வந்து ஆறாயிரம்னே வச்சுக்கோமே, முப்பது மூணு மூணாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா ஐஓசிஎல் ஷேர் மாத்திரமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து மார்ச் மாசம் ரெண்டாயிரம் கோடி ரூபா தான் இருக்கு. அப்படி பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா தான் இவங்க பே பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த ஜ ஜனவரி அண்ட் மார்ச் இது ரெண்டுத்துலையும் சேர்த்தோம்னா கூட ஐயாயிரம் கோடி ரூபா தான் வரும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த ரீஜன்ல இருந்தது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் டிசம்பர்ல இருந்த மாதிரியே தான் இப்ப இருக்கக்கூடிய ஜனவரி அண்ட் மார்ச் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம இன்னொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்துறோம். இப்ப செப்டம்பர் டிசம்பர் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான பேட்டர்ன் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் வருது. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம எப்படின்னு சரியான முடிவு நம்மளுக்கு நமக்கு தேவையான சரியான முடிவை எடுத்துக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். அதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஆர்கனைஸ்டு செக்டார்ஸ் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்த்துட்டோம், போட்டோம். இதுல வந்து புக் வேல்யூ நூத்தி இருபத்தி எட்டுன்னு எடுத்திருக்கிறோம். ஃபேர் பிரைஸ் நூத்தி நாற்பத்தி எட்டு. இப்போ ஃபேர் பிரைஸ்க்கும் கீழே தான் இறங்கியிருக்கு, புக் வேல்யூக்கும் கீழே இறங்கிருச்சு இவங்களுடைய மார்க்கெட் பிரைஸ். இப்போ இபிஎஸ் வந்து குமுலேட்டிவ் இபிஎஸ் நாலுன்னு இருக்கு, இபிஎஸ் ஓட டிடிஎம் ஏழு புள்ளி ஏழுன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி மூணு.
இது இப்ப இருக்கக்கூடிய குவார்டர் கியூ த்ரீ ரிசல்ட்டை காட்டிலும் கூட தான். ஆனா எக்ஸிட் ஆக போறது என்னமோ மூணு புள்ளி ஏழு. அதனால கிட்டத்தட்ட நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஒண்ணு புள்ளி எட்டு கிட்டக்க கம்மியாகுது. அந்த ஒண்ணு புள்ளி எட்டு கீழே குறையறதுனால அதுக்கு ஈக்குவலா இவங்க பிரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். ஆனா ஆல்ரெடி இவங்க புக் வேல்யூக்கு கீழேயே அட்ஜஸ்ட் ஆகிருக்கிறாங்க. இதுக்கு மேல எப்படி அட்ஜஸ்ட் ஆவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, என்ன மா-, என்ன மாதிரி எல்லாம் வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களுடைய இபிஎஸ் வந்து பதினஞ்சு பதினாறு அப்படின்னு மெயின்டைன் மெயின்டைன் பண்றாங்கன்னு வச்சுக்குவோம். அப்ப இந்த இடத்துல நெக்ஸ்ட் குவார்டருக்கான இது முடிஞ்சு அதுக்கு அடுத்த குவார்டருக்குன்னு வரும்போது இந்த இதே ஆவரேஜே மீட் பண்ணினாங்கன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு நம்ம பார்க்கும்போது ஆறுன்னு வரும். அப்ப பதினஞ்சாறு ப-, பதினஞ்சு அஞ்சு எழுபத்தி அஞ்சு, பதினஞ்சாறு தொண்ணூறுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த தொண்ணூறை ஒட்டி இறங்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும், கவனத்தோட இருக்கிறோம். தொண்ணூறை ஒட்டி இறங்குதாங்கிறத நம்ம கவனத்துல எடுத்து வச்சுக்கணும். சரி, எனிவே நமக்கு வந்து என்னென்னலாம் ப்ரைஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதுக்கான இது வந்து ப்ரைஸஸ் இங்கே நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் இப்ப இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சு, அதாவது நூத்தி முப்பத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி ஆறுங்கிற ரீஜனை கீழே சப்சிக்வெண்டா உடைச்சா அப்படின்னு சொன்னா எஸ் ஒன் தொண்ணூத்தி ரெண்டாவும் எஸ் டூ அறுபத்தி அஞ்சாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவன் இந்த இடத்துல அப்படியே எடுத்து புல்லிஷ் எடுக்கிறான், இந்த இடத்தோட அப்படியே புல்லிஷ் எடுக்கிறான்னா ஆர் ஒன் நூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நூத்தி எழுபத்தி எட்டு, ஆர் டூ இருநூத்தி பதினெட்டுல இருந்து இருநூத்தி முப்பது, ஆர் த்ரீ இருநூத்தி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆறு, அ, அஞ்சு புள்ளி ஒன்பதுன்னு வருது, ஆறுன்னு வச்சுக்குவோம். ஆறுன்னு வச்சுக்கிட்டோம் போது, அ, அது வந்து பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு, பதினாறு அஞ்சு பதினாறு மெயின்டைன் பண்றாங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு அஞ்சு தொண்ணூறுன்னு வரும். நம்ம எக்ஸாக்டா நம்ம போட்டோம்னா பதினாறு இன்டூ ஆறுன்னு நம்ம போடுறோம். பதினாறு இன்டூ ஆறுன்னு நம்ம போட்டோம்னா தொண்ணூத்தி ஆறு. ஸோ இப்போ தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இறங்குதா அப்படிங்கிறத நம்ம கவனத்துல இருக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.